நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதனுடைய Grand Finale Live ரொம்ப பிரம்மாண்டா முடிஞ்சு ஒரு வேளையா ரிசல்ட்ஸும் வந்துருச்சு. இதுல நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேவரட்டான ஜான் ஜெரோம் அவர்கள் டைட்டில் வின்னராகவும், Jeevitha அவர்கள் ஃபர்ஸ்ட் ரன்னர் அப்பாவும், வைஷ்ணவி அவர்கள் செகண்ட் ரன்னர் அப்பாவும் செலக்ட் ஆயிருந்தாங்க. இதற்காக இவங்களுக்கு அறுபது லட்சம் ரூபாய் வீடு, ஐந்து லட்சம் மற்றும் பத்து லட்சம் கேஷ் பிரைஸும் வழங்கப்பட்டிருக்கு. ஆனா இதெல்லாம் முடிஞ்ச பிறகு நம்ம Super Singer Season ten வெற்றியை பொறுத்த வரைக்கும் இது சமூக வலைதளங்களை ரொம்ப பெரிய சர்ச்சையை ஏற்படுத்திட்டு இருக்கு. இந்த முறையும் ரிசல்ட்ஸை கடைசி நிமிஷத்துல மாத்திட்டாங்க, உண்மையான ரிசல்ட்ஸே வேறன்னு நிறைய பேர் தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்திட்டு வராங்க. இந்த நிலையில இதுல ரொம்பவே முக்கியமான நடுவரா இருக்க பாடகர் மனோ அவர்கள் இந்த சீசன் முடிஞ்ச பிறகும் இதனுடைய ரிசல்ட்ஸை பொறுத்த வரைக்கும் இதுல ஏதோ மாத்தி சொல்லிட்டாங்க அப்படின்னு சமூக வலைதளங்கள் நிறைய பேர் பேசிட்டு இருக்கிறத பாக்குறேன். இந்த மாதிரி விஷயங்களை ஒவ்வொரு Super Singer சீசன் முடிஞ்ச பிறகும் கேட்டு கேட்டு எங்களுக்கே ரொம்பவே போர் அடிச்சு போச்சு. எங்களை பொறுத்த வரைக்கும் இதுல இருக்க போட்டியாளர்கள்ல எங்களுக்கு யாருமே ஃபேவரட் கிடையாது. அந்த நேரத்துல யார் எப்படி பெர்ஃபார்ம் பண்றாங்கன்றதை பார்த்து தான் நாங்க ஸ்கோர் தரோம். அதுல இருந்தா அவங்களுடைய வெற்றிகள் முடிவாகுது. இதனால கடைசி நிமிஷத்துல அப்படியே ரிசல்ட்ஸை மாத்துறதுன்றதெல்லாம் நடக்காத காரியம். அது போல இது காம்படிஷன் ரவுண்ட் கிடையாது. இதற்கு முன்னாடி எப்படி பெர்ஃபார்ம் பண்ணாங்க, கன்சிஸ்டன்சி எல்லாம் பார்த்து தரதுக்கு. Grand Finale Live பொறுத்த வரைக்கும் அந்த நாள்ல அந்த ஃபினாலேல அந்த போட்டியாளர் எப்படி பெர்ஃபார்ம் பண்றாங்கன்றதை பார்த்து மட்டும்தான் நாங்க ஸ்கோர் தர முடியும். அதன் பிறகு மக்கள் ஒவ்வொரு போட்டியாளருக்கும் அவங்களுடைய வாக்குகள் மூலமா எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணிருக்காங்களோ அதையும் சேர்த்து வச்சு தான் அவங்களுடைய ரிசல்ட்ஸ் வழங்கப்படுது. அந்த வகையில தான் நம்ம ஜான் ஜெரோம் அவர்களுக்கு இந்த சீசன்ல மக்களிடம் லட்சக்கணக்கான ஓட்டுகள் வந்திருந்தது. அதன் மூலமா அவர் டைட்டில் வின்னரா வெற்றி பெற்றிருக்காரு. அது போலதான் மற்ற போட்டியாளர்களும் செலக்ட் பண்ணி அவங்களுக்கும் வெற்றி பெற்று பரிசுகள் வழங்கப்பட்டிருக்கு. அதனால ரிசல்ட்ஸை மாத்திட்டாங்கன்னு சொல்றதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுன்னு ரொம்பவே வெளிப்படையா தன்னுடைய கருத்துக்களை வெளியிட்டிருக்காரு. அது போல இந்த சர்ச்சைகளை சமூக வலைதளங்களை பார்த்த மற்றொரு முக்கிய நடுவர்களான சுஜாதா மோகன் மற்றும் அனுராதா ஸ்ரீராமும் இதே போல கருத்துக்களை பகிர்ந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த Super Singer Season ten உடைய ரிசல்ட்ஸ், இதுல பெற்றிருக்க வெற்றிகள், இதை பத்தி ரசிகர்களிடையே ஏற்பட்டிருக்க சர்ச்சைகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.